என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஆஹா, சொந்த ஊருக்கு வந்தாலும் நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க போல இருக்க ஐயா. ம், இப்போ எடுத்து பேசினா நாம் இங்கே ஃப்ரீயாக இருக்கோம்னு நினச்சிப்பாங்க. பிஸியாக இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணிக்க வேண்டியது தான்.
The next day.
அப்பாடா, நல்லா ஒரு வெட்டு வெட்டியாச்சு. ம், பாயை போட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியது தான். திரும்பவும் ஃபோனு. ஆஹா, ஓனர் பேசுகிறாரு. நாளைக்கே வேலைக்கு வரணுன்றாரு ஐயா. ஆ, அடுத்து ஃபோன் வருது. ஆஹா, இவன் நம்மளை விடவே மாட்டான் போல இருக்கு ஐயா. நாலு நாளும் அப்பப்போ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
The next day.
அப்பாடா, ஒரு வழியா ஊருக்கு வந்தாச்சு. முதல்ல ஒரு டீயை போடுவோம். ஆ, இவன் இங்கே நிற்கிறானே ஐயா, எப்படி இருக்குன்னு கேட்போம். ம், என்னப்பா சக்தி, ஊர்ல இருந்து இப்போ தான் வர்றேன். ஆமாம், நீ எப்படி இருக்க? ப்ஷு, அம்மா, ஏப்பா எப்படி இருக்குன்னு கேட்டால் இந்த அறை அறையிற? ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டியா? ஓ, அதுக்கு தான் இந்த அறையா? ஏப்பா ஊரில் பிஸியாக இருந்தேன்ப்பா. என்ன வேலை என்ன வேலை, அங்கிட்டு ஓடுறது இங்கிட்டு ஓடியாடுறது, ம், ஒரு நிமிஷம் கூட ஃப்ரீயாக இருக்க முடியல. அதனால தான்ப்பா உன் ஃபோனை அட்டன் பண்ண முடியல. ஒரு நாள் சரி, நாலு நாள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல. ம், ஏப்பா நாலு நாளுமே பிஸியாக தான்ப்பா இருந்தேன். அப்புறம் எதுக்கு ஃபோனை எடுத்துகிட்டு போனேன்? அது ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் வந்தால் பேசுகிறதுக்காக எடுத்துகிட்டு போனேன். அப்போது நான் பேசுனதெல்லாம் உனக்கு ஆத்திர அவசரமாக தெரியல, அப்படித்தானே? ஏப்பா நீ என்னைக்குப்பா எனக்கு அவசரமாக கால் பண்ணியிருக்க? உன்னை பார்த்தா பிஸியாக இருந்தவ மாதிரி தெரியலையே. ரொம்ப பசியாக இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பெருத்து போயிருக்கிற மாதிரி தெரியுது. ஆஹா, கண்டுபிடிச்சிட்டானே ஐயா. உண்மையை சொல்லு, ஊரில் பிஸியாக தான் இருந்தியா? அது வந்துப்பா, அது வந்துப்பா. ப்ஷு, அம்மா, ஏப்பா சொல்கிறேன்ப்பா. சுகம்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சம்பா. இதுக்கு பேர் பிஸி இல்லை? அது என்ன சொந்த ஊருக்கு போனால் யாருமே ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்றீங்க. கேட்டால் நான் ஊரில் இருக்கேன் வந்து பேசுகிறேன், நான் ஊரில் இருக்கேன் வந்து பேசுகிறேன்னே சொல்கிறீங்களே, ஏன் ஊரில் இருந்தால் பேச மாட்டீங்களா? ஏப்பா ஒரு வாட்டி தான் நான் எடுக்கலை, விட்டுற வேண்டியதானே? எதுக்குப்பா நாலு நாளும் தொடர்ந்து டொய் டொய் டொயின்னு நீ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்த? ஆ, அப்படின்னா தலைபுற விஷயம். ஒரு வாட்டி நான் பண்ணப்பவே நீ எடுத்திருந்தீன்னா நான் எதுக்கு நாலு நாள் உனக்கு டொய்யு டொய்யின்னு கால் பண்ணுறேன்? ம், வெளியில் இருந்தால் ஒரு அல்டாப்பு, ஊருக்கு போயிட்டா ஒரு பில்டப்பு, எதுக்கு இதெல்லாம்? ஆமாம், ஊரில் நீ என்ன பண்ணேன்னு சொன்ன? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கணும்பா. ப்ஷு, அம்மா, ஏப்பா உண்மையை சொன்னதுக்கு எதுக்குப்பா அரையிற? நீ ஊரில் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குன, இங்கே உன் வீட்டு பூட்டை உடைச்சு ஒருத்தன் மொத்தமாகவே தூர் வாரிட்டான். ஆஹா, ஏப்பா வந்ததுமே இதை சொல்லாமல் இவ்வளோ சாகவாசமாக என்ன கேள்வி கேட்டுட்டு கடைசியாக பொறுமையாக சொல்கிறியப்பா.
ப்ஷு, அம்மா, எதுக்குப்பா இப்பவும் அரைகிற? இதை சொல்கிறதுக்கு தானே 4 நாளைக்கு முன்னாடி உனக்கு ஃபோன் ட்ரை பண்ணேன். ம், எடுத்தியா நீ? நீ ஓசியில் திங்கிறதுக்காக ஊருக்கு போன. இங்கே ஒருத்தன் ஓவர் நைட்டில் உன் வீட்டையே காலி பண்ணிட்டான். ஆஹா, இனிமேல் எந்த ஃபோன் வந்தாலும் எடுத்து அட்டன் பண்ணணும்ப்பா. எப்பா, நான் இப்போவே போய் வீட்டில் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். ஆ, என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? ஹலோ, நான் தான் பேசுகிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.